உங்க EB பில்ல நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்காம இருந்தீங்கன்னா அது மூலமாக உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபா வரைக்கும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது EB பில்ல சாங்ஷன்ட் லோடு அப்படின்னு இருக்கும், இன்னொன்று மேக்சிமம் டிமாண்ட் ரெக்கார்டு அப்படின்னு இருக்கும். இந்த சாங்ஷன் லோடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம வந்து EB line புதுசாக இழுக்கும் பொழுது EBல இருந்து நம்ம கிட்ட கேட்பாங்க, உங்க வீட்டில் நீங்க என்னெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு லைட்டு, ஒரு ஃபேன், ஒரு டிவி, அவ்வளோதாங்க, அதுக்கப்புறம் பெருசாக நம்ம பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த EBல இருந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வீட்டுக்கு ஒரு கிலோவாட்ஸ் அளவு நம்ம வந்து அந்த லோடு அப்படிங்கிறது கொடுத்தா போதும், அதாவது 1 கிலோவாட்ஸ் அளவுக்கான அந்த பவரை இந்த வீட்டுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து 1 கிலோவாட்ஸ் அப்படிங்கிறதுக்கான அந்த EB மீட்டரை வந்து மாட்டிடுவாங்க. ஸோ இதுதான் சாங்ஷன்டு லோடு. இப்போ மேக்ஸிமம் டிமாண்ட் ரெக்கார்டு அப்படின்னு என்னன்னா, நம்ம வந்து 1 கிலோவாட்ஸுக்கு தான் மீட்டர் வந்து வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனா நம்ம அதுக்கு மேல யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து இந்த மேக்ஸிமம் டிமாண்ட் ரெக்கார்டு அப்படிங்கிறது கூடும். அதாவது 1.1, 1.2 கிலோவாட்ஸ் அப்படின்னு கூட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மேக்ஸிமம் டிமாண்ட் ரெக்கார்டு எப்போ கூடுதுன்னா, நம்ம வந்து EB line இழுக்கும் பொழுது இந்த ஃபேனு, ஒரு டிவி, ஒரு லைட் இப்படி தானே சொல்லி வாங்கியிருக்கோம். இப்போ ஏசி, பிரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்றதுனால வந்து இந்த மேக்ஸிமம் டிமாண்ட் அப்படிங்கிறது கூடாது. அதை எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணும் பொழுது நம்ம வீட்டுக்கு கொடுக்கப்பட்ட அந்த லோடு அளவு அதிகமாகுது இல்லையா? ஸோ அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த மேக்ஸிமம் டிமாண்ட் ரெக்கார்டு அப்படிங்கிறது கூடும். ஒருவேளை உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து EBல சொல்லி உங்களுக்கான அந்த மீட்டரோ இல்லை ஏதோ அந்த லோடினுடைய அளவை வந்து கூட்டிக்கலாம்.